வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13/6/2024 dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு 1 மணியுடைய சரிங்களா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இன்றைக்கி என்னென்ன நம்பர் அடிச்சிருந்தாங்கன்னு பார்ப்போம். இதுலேருந்து நம்ம கொடுத்தது 6 மணிக்கும் 8 மணிக்கும் எப்படி வந்திருந்ததுன்னு பார்ப்போம். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் முதல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 1 3 7 8 சரிங்களா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 9 6 1 9 9ன்னு கொடுத்தாங்க சரிங்களா. அதில் வந்து நமக்கு வந்து 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தா வரணும். அதே மாதிரி வந்துருந்துச்சு, செம வின்னிங்கு. அதே மாதிரி வந்து 0 0 286 இதில் வந்து 8ஆம் நம்பர் பாஸ், அதே மாதிரி 6ஆம் நம்பர் பாஸ். இதில் வந்து நமக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். 99 வந்துருச்சு, ஆனால் வரல, நம்ம கணக்கே வரல. அது 9ஆம் நம்பரே வரல. அதுக்கு பதிலாக எனக்கு 4ஆம் நம்பர் 4 1 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், ஆனால் வரல. அதுக்கு பதிலாக நம்ம 7க்கு 4ன்னு எதிர்பார்த்தோம், அது மாதிரி வரல சரிங்களா. மாறி தான் வந்துச்சு. நம்ம 4ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம், அது 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பராக மாறி வந்துருச்சு சரிங்களா. அது மாதிரி தான் மாறி வந்துச்சு. ஆனால் 8 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் செமையாக ஒரு வின்னிங் கிடச்சிது. ஏன்னா 8 மணிக்கு வந்து நம்ம 286ன்னு கொடுத்தோம். 8ஆம் நம்பர் பி போர்டில் 9க்கு 8ன்னு ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். மொத்தத்தில் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. ஏன்னா அது இப்போ நம்ம கொடுத்தது 6 மணிக்கு 2 ட்ரா ஒட்டுக்காக தானே கொடுத்தோம். அந்த மாதிரி வந்தப்போ நமக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்த்தோம் போன ரிசல்ட்டை பேச வச்சு. அதே மாதிரி அடிச்சிருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங் இது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் கட்டாயமாக ஆட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு 8ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 8 மணி ஷோவில் நமக்கு செமையாக பாஸ் ஆகிருந்தது, ஒரு அருமையான வின்னிங் சரிங்களா. அந்த கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள், அதாவது நமக்கு நாளைக்கு 13/6/2024 26 நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது பாருங்க. நம்பரே மட்டும் 2024 என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு என்ன நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, என்ன நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். எனக்கு என்னமோ சி போர்டில் நாளைக்கு கன்ஃபார்ம் நம்பராக 4ஆம் நம்பர் வருது. ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். சி போர்டு மட்டும் எனக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு 6க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் 4ஆம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கங்க. நம்ம போட்ட வரைக்கும் நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பர் தான் வருது அப்படின்னு காமிக்குது. ஏங்க அப்படி காமிக்குது அப்படின்னா உங்களுக்கு 6க்கு 4ங்கிறது எப்பயுமே ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே இல்லை. 6ஆம் நம்பருக்கு 4 நம்பர் கண்டிப்பாக வரும், வராமல் போகவே போகாது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். 4ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் அடிக்க வேண்டாம். கண்டிப்பாக 1ஆம் நம்பர் எனக்கு தெரிஞ்ச 6ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைய பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பரு சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும். இல்லைங்க நீங்கள் சொன்ன நம்பர் அப்படியே டோட்டலாக மாறிடுச்சுங்க, வேறு நம்பர் தாங்க வரும் அப்படின்னா 6க்கு என்ன நம்பருங்க வரும்னா 2ஆம் நம்பர் தான் வரும் சரிங்களா. எனக்கு தெரிஞ்சு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2ஆம் நம்பர் வந்து சி போர்டில் அடுத்த செகண்ட் ப்ரையாரிட்டி வந்தால் அது ஆல் போர்டில் வரலாமே தவிர மற்றபடி ஏ இது சி போர்டுலேயும் நமக்கு ரொம்ப கஷ்டம்தான். சரிங்களா? ஆனால் 4 நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பட்டிருக்கு. 4 நம்பர் எடுத்த போர்டு வைஸாக நீங்கள் போடுறதா இருந்தால் கூட எடுத்து போட்டு பாருங்கள். சும்மா ஒரு 5 செட்டு போட்டு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. நான் போட்டு பார்த்துட்டேன் திரும்ப திரும்ப நிறைய டைம் போட்டு எனக்கு அதிகபட்சமாக சி போர்டில் 4ஆம் நம்பர் மட்டுமே கிடச்சதுனால தான் கொடுக்குறேன். அதிகமாக நான் கொடுத்து இதில் எப்பயாச்சும் ஒரு கதை 2ஆம் நம்பர் கிடச்சிது. சரிங்களா? இது ரெண்டையும் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம இப்படி எடுத்தோம்னா கண்டிப்பாக அதே மாதிரி தான் வந்து விழுகும். ஒரு 4ஆம் நம்பர் தான் கண்டிப்பாக வரணும். ரொம்ப அதிகமாக வந்தால் அப்படி இல்லைன்னா தான் உங்களுக்கு 2ஆம் நம்பர் வரும். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இந்த ரெண்டு நம்பர்லேயும் எனக்கு வந்து இப்போ அதிகபட்சமாக 4 நம்பர் அது ஒரு 60% ஒரு 40% 2ஆம் நம்பர் வருது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சரிங்களா? எந்த கணக்கு ஒர்க் அவுட் ஆகுது, எந்த கணக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்தரலாம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 378 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த 378 199. சரிங்களா? அது நல்லா கவனமாக பாருங்கள். 199 டபுள்ஸ் வந்திருக்கு. அந்த கணக்கை நம்ம பார்க்கும்போது நமக்கு 286. சரிங்களா? இது ரெண்டும் வைக்கும்போது ஒரு அடுத்தது நமக்கு என்ன கொடுப்பாங்க, ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே இந்த கணக்கை அப்படியே மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. 286 மேட்ச் பண்ணி தான் ஆடுவாங்க. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 286 மேட்ச் பண்ணுறதுக்கு செமையாக வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் ஏ போர்டு 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ஏ போர்டு எது உங்களுக்கு 8ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பரில் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகபட்சமாக இருக்கிறதுனால 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். 8ஆம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு வருதா அப்படின்னு. அதே மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கணக்கு இருக்கான்னு பாருங்கள். 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு தான் காமிக்குது. அது போக ப்ளஸ் வந்து ஒரு 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பர் எதனால் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2க்கு 6, அது ரொம்ப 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 முக்கியமான நம்பர். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இங்கே என்ன கொடுத்துருக்கோம், 4க்கு 6க்கு 2ன்னு கொடுத்துருக்கோம். 6க்கு 2ன்னு கொடுத்துருக்கோம். இங்கே என்ன கொடுத்துருக்கோம், 4ஆம் நம்பர் 6 2ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் இங்கே 8ஆம் நம்பர் பாருங்கள், 2க்கு நம்ம வந்து 8ஆம் நம்பர் வந்து இங்கே 2ஆம் நம்பருக்கு 2க்கு 8ன்னு கொடுத்துருக்குறோம். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் வந்தால் 8ஆம் நம்பர் வந்துருங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி தான் இந்த 3 நம்பருமே எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? இந்த 3 8, சரிங்களா, 4 2 6, இந்த மூணுமே ஒரே மாதிரியான நம்பர். இது ஒன்றுக்கு ஒன்று அப்படி இணைபிரியாத நட்பு உள்ள நம்பர். சரிங்களா? இதுவும் கூட நீங்கள் செகண்ட் ப்ரையாரிட்டி. சரிங்களா? ஆனால் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 2 6 ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. செகண்ட் ப்ரையாரிட்டி தான் 4ஆம் நம்பர். சரிங்களா? இது எப்பயுமே வந்துக்கிட்டே இருக்கும். எவர் கிரீனாக உங்களுக்கு வரக்கூடிய நம்பர். இந்த 3 நம்பருமே ஒரே மாதிரி கொலாபரேஷன் நம்பர் தான். சரிங்களா? அதனால தான் நம்ம எப்பயுமே அந்த நம்பரை கொடுக்குறோம். நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்தாலும் அந்த நம்பருக்கு அந்த நம்பர், அந்த நம்பருக்கு அந்த நம்பர் தான் வரும். அதே மெத்தேடு தான். நீங்கள் வந்து நான் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. இங்கே என்ன இருக்குது, 3 இருக்குது. இங்கே என்ன இருக்குது, 9 இருக்குது. இதோட பவர் எடுங்க அப்படியே. 3உடைய பவர் என்ன, 8. 9உடைய பவர் என்ன, 4 வந்துச்சா?
வந்துருச்சா? இந்த காம்பினேஷன் வந்துருச்சா? அதே தான் எப்போயுமே இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் ஆடிட்டே இருப்பாங்க. வேறு எதுவும் மாறியே வராது. சரிங்களா? இந்த 3 நம்பர் திரும்ப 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 வரும். எந்த இடத்துல பார்த்தாலும் இந்த 3 நம்பருடைய கொலாபரேஷன் இருக்காமல் இருக்கும். எப்படின்னு கேளுங்க. அங்கே பாருங்கள், 8 இருக்கா? 8உடைய பவர் என்ன? 3ஆ? இங்கே என்ன இருக்குது? 3க்கு 1ன்னு கொடுத்துருக்காங்களா? 6உடைய பவர் என்ன? 1ஆ வந்துருச்சா? இந்த 3 நம்பருடைய கொலாபரேஷன் இல்லாமல் ஆடவே மாட்டாங்க. எல்லாத்துலேயும் இது அப்படியே மாறி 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 வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் பேசிக்கு. 8 4 2 1 6 இது அது பேசிக்காக வரக்கூடிய நம்பர். திரும்ப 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 இதே நம்பரை ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் பாருங்கள், 4. ஓகேங்களா? 4உடைய பவர் என்ன? 9. சரிங்களா? 2உடைய பவர் என்ன? 7 வந்துருச்சு பாருங்கள். 7க்கு 9ஆ? அதுதான், அதைத்தான் நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன். இதுதான் மாறி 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 உங்களுக்கு வருமே தவிர வேறு எதுவுமே வராது. இதை நீங்கள் ஈஸியாக புடிச்சிக்கலாம். எந்த நம்பருக்கு எந்த நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கிட்டே இருக்கலாம். வின்னிங் எடுத்துகிட்டே இருக்கலாம் நிறையா. அதை கொஞ்சம் பேசிக்காக கற்றுக்குங்க, பார்ப்போம். சரிங்களா? நான் மிஸ் பண்ணால் கூட நீங்கள் எடுக்கலாம் இல்லையா? அதுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் ஏன் அப்புறம் நீங்கள் ஏங்க வின்னிங் கொடுக்கல அப்படின்னா பேசிக் இதுதாங்கிறேன். இது வந்து அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம கணக்கு நாம் வந்து எப்போயுமே வந்து நான் என்னுடைய கணக்கில் என்ன காமிக்குது அதை தான் கொடுப்பேன். நான் எப்பயுமே சொல்கிறேன், நீங்கள் வின்னிங் வந்தாலும் சரி வராட்டியும் சரி எப்போயுமே கணக்கில் வந்தால் கொடுப்பேன். அதே மாதிரி இந்த ட்ராவில் வந்து பேசிக், அதாவது நீங்கள் என்ன கணக்கே பார்க்காம ஆடணும் இல்லைங்க, நான் கணக்கெல்லாம் பார்க்குறது இல்லைங்க, நான் எங்கேயும் சேஞ்ச் வீடியோவே பார்க்குறது இல்லைங்க, சும்மா அப்படியே கூட்டம் போக்கில் வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். இது வந்து பேசிக். சரிங்களா? இந்த பேசிக் இதில் வந்து நம்ம புத்திசாலித்தனமாக எந்த நம்பருக்கு எந்த நம்பர் அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் கணக்கு. இப்போ வந்து நம்ம 4 நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த 4 நம்பரும் 4 நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா? 6 2 8 4. இது ரொம்ப பிரதானமாக வரக்கூடிய நம்பர். இந்த 3 நம்பர் இந்த பேட்டர்னில் டியரை பொறுத்த வரைக்கும், கேளுக்கு சொல்லலை, டியரை பொறுத்த வரைக்கும் இந்த 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன்னா இதுதான் திரும்ப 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 நீங்கள் எங்கே பார்த்தாலும் திரும்ப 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 இது வரும், இல்லைன்னா இதோட பவர் வரும், இது வரும், இதோட பவர், இப்படி தான் ஆடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது? இன்றைக்கி 8ஆம் நம்பர் வந்திருக்கு. 8க்கு 1ங்கிறது எவர் கிரீன் நம்பர் கண்டிப்பாக வரும். 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படிங்க 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர்னால் 3ஆம் நம்பருக்கு 1 வந்துச்சுன்னா 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. அதனால் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் அந்த மாதிரி ஆடுங்க. அதே மாதிரி 8க்கு 6, அதே மாதிரி 3க்கு 6 இதெல்லாம் வந்துடும், வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இந்த கணக்கில் நமக்கு வந்து 1ஆம் பி போர்டில் 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். நான் கொடுத்தங்க இருக்கா, நீங்கள் ஆட வேண்டாம். உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 3ஆம் நம்பர் எப்படி வருது? 8க்கு 3ன்னு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா நேற்று 780 378ன்னு ஆடினாங்கல்ல, அதுலேருந்து ஒரு நம்பரை கூட்டிகிட்டு வந்து இங்கே வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அதனால் கொடுக்குறோம். நாளைக்கு சி போர்டு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? இருந்த எடுத்துக்கோங்க. எனக்கு 2ஆம் நம்பர் தவிர்க்க முடியாதுன்னு தான் தோணுது. 1ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் செமையாக கொடுப்போம், சூப்பராக கொடுப்போம். கண்டிப்பாக வின்னிங் வரும். முயற்சி பண்ணி பாருங்கள்.